நாம எதிர்பார்த்த ரெண்டாவது ப்ரோமோ வந்துருச்சு. இதுல வந்து பார்த்துட்டீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்திருப்பாங்க. சும்மா சும்மா திவார்ட்ட போயிட்டு வம்பிழுத்துக்கிட்டே இருக்காப்புலப்பா அந்த கமருதீன். அவருக்கு என்னதாப்பா பிரச்சனை, அவர்கிட்ட போய் வம்பிழுத்தாதான் வெளியில தெரியுவோம் அப்படின்னு நினைச்சு பண்றாரு என்னன்னு தெரியல. அது நைட்லாம் கூட எக்ஸ்ட்ரீமா பண்ணியிருந்தாரு. அதாவது லூசு நாயே நீலாம் எதுக்கு உள்ளுக்கு வந்த, யார் இவங்கெல்லாம் உள்ளுக்கு கூப்பிட்டாங்க அப்படிங்கிறாப்புல வந்து பார்த்துட்டீங்கன்னா அளவுக்கு மீறி வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த நந்தினியோட அந்த நம்ம திவாகர் பேசிட்டு இருக்கும்போது கையை பிடிச்சி வாண்டடா இழுத்துட்டு போறாரு. அல்லாம வாடா போடாங்கிறது போடாங்கிறது லூசுங்கிறது மிரட்டுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. இங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இது சம்மந்தமா தான் கேட்டிருப்பார் போல தோணுது. இல்லை அப்படின்னா அந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க தெரியுங்களா, அந்த தண்ணி பிடிக்கிறப்பலாம் ஸோ தூங்கிட்டே இருந்தாரே. ஸோ அது சம்மந்தமா கேட்டுட்டு இருக்கும்போது தான் இவர் என்ன பண்றாருன்னா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம இவர் பாட்டுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா லக்ஸரி ரூம்ல இருக்கிறவங்களாம் வந்து பாத்துட்டீங்கன்னா லக்ஸரி ரூம்ல இருக்கிறவங்கள பழி வாங்குறாங்க பிக் பாஸ்ல இருக்கவங்க. ஸோ அதுல வந்து பாத்துட்டீங்கன்னா சபரியும் ஒரு ஆளு. ஸோ அவர் வந்து ஏதோ ஏதோ பண்றாருன்னா என்ன பண்றாருன்னு சொல்லாம ஏதோ ஏதோ பண்றாரு அப்படிங்கிறாப்புல உளர ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பாத்துட்டீங்கன்னா அப்ப நீங்க வந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்பதான் சார் விஜய் சேதுபதி சார் கேட்கறாரு, நீங்க வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி உங்க ரூம்ல இருக்கிறவங்களாம், அதாவது லக்ஸரி ரூம்ல இருக்கிறவங்களாம் வந்து பாத்துட்டீங்கன்னா நீ வந்து ஆள் சேர்க்கிறியா, நீ வந்து பாலிடிக்ஸ் பண்றியா அப்படிங்கிறாப்புல கேட்கும்போது தான் இல்ல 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 எல்லாருமே வந்து சபரிக்கு சப்போர்ட் பண்றாங்க, சபரியவே எல்லாமே தூக்கி வச்சு பேசுறாங்க, எல்லாருமே சபரியவே சொல்றாங்க, ஸோ அதனாலதான் நான் சொல்ல வரேன் அப்படிங்கும்போது நீ ஒன்னும் சொல்ல வேணாம், ஒன்னும் சொல்ல வேணாம், உட்காருப்பா தம்பி, இல்ல சார் இல்ல சார் உட்காரு அப்படிங்கிறாப்புல வந்து பாத்துட்டீங்கன்னா உட்கார வச்சிட்டாரு. ஸோ நோஸ் கட் பண்ணாப்புல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கமருதீனா பண்ணிட்டாங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னே ஒழுங்கா சொல்லல, இனிமேலாச்சும் நான் கேட்ட கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்லு தம்பி அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா எச்சரிக்கையோட சொல்லியிருக்காரு. ஸோ முதல் புறமோல வந்து பாத்தீங்கன்னா ஆதிரியை வந்து பாத்துட்டீங்கன்னா அவங்க பண்ண ஆணவத்தை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அடக்கிறாப்புல வந்து பேசியிருப்பாரு. ஸோ இப்போ வந்து பாத்துட்டீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்தாப்புல கமருதீன்ட்ட வந்திருக்காரு. அது கரெக்டு தான்ப்பா. இவரெல்லாம் கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி பண்ணி வைக்கணும். ஏன்னா விஜய் சேதுபதி சார் வந்து சொல்லி ஒரு மாதிரி இது பண்ணாதான் இந்த வீக் ஃபுல்லாக வந்து அதை மைண்ட்ல வச்சுட்டு ஒரு வேளை கேம் விளையாடுவாரு. அதை விட்டுட்டு லூஸ்ல விட்டாங்க அப்படின்னா ஸோ உரண்டை பேடு இருப்பார் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர்மேன் சார்ட்ட அவர்கிட்டே உரண்டை இழுத்து ஏதாவது ஒன்று சம்பவம் பண்ணிட்டு தேவையில்லாத பேசிக்கிட்டு இந்த மாதிரி அதிகமாக சப்போர்ட் இருக்கிறவங்கள பார்த்துக்கிட்டு பொறாமப்பட்டுக்கிட்டு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ அதுக்கான சரியான பதிலடியை கொடுத்துருக்காரு நம்ம சேதுபதி சார் அவர்கள். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?